வணக்கம் சார்.
வணக்கம். நான் முனைவர் நடராஜ் ஒட்டன்சத்திரத்திலிருந்து பேசுகிறேன். எல்லா நாளை விட இன்றைக்கி சீக்கிரமாக ஒரு யூடியூப் வீடியோ போட வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துச்சு. என்னென்னா, மக்கள் எல்லாத்துக்கும் கேள்விப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம மறந்தாலும் ஊடகங்கள், பத்திரிகைகள் எதுவுமே வந்து நம்மளை விடுற மாதிரி இல்லை. அட்சய திருதி, அதுக்கு என்ன செய்கிறது, நகை வாங்குறதா, எவ்வளோ பணம் கடன் வாங்குறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. இதுக்காக ஜோதிடம் இதில் என்ன சம்மந்தப்பட்டதுங்கிறதுக்காக ஒரு வீடியோ போடணுங்கிற மாதிரி இதை பற்றின விளக்கம் சொல்லுங்கன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், விலாவரியாகவே சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். பாளையங்கோட்டையிலேருந்து கோதனை கேட்டாங்க. சரி, நீங்கள் அனுப்புங்க, நான் வந்து கேள்வி கேளுங்க, நான் வந்து சொல்கிறேன்னு சொல்லி.
அட்சய திருதியை பத்தி ஜோதிட ரீதியான கருத்து என்ன சார்?
ஏற்கனவே இந்த அட்சய திருதியை பற்றி ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னதாக மதுரை சூரியன் எஃப்எம் ரேடியோவிலிருந்து இந்த மாதிரி நீங்கள் ஒரு பற்றி பேச முடியுமான்னு சொல்லி கேட்டாங்க. அவங்க கேட்கும்போது அன்றைக்கி நான் சென்னையில் இருந்தேன், அட்சய திருதி அன்னைக்கு. இப்போ சென்னையில் இருந்த உடனே நீங்கள் ஒன்றும் வேண்டாம், நீங்கள் லைவ் ஃபோன்லேயே பேசுங்க, நாங்கள் அப்படியே லைவ்ல சொல்கிறோம்னு சொல்லி சொன்னாங்க. எவ்வளோ தூரம் பிரபலம் ஆயிருக்குன்னு சொன்னால், அங்கங்கே ஒரு யூடியூப் சேனல் அல்லது வீடியோ சேனல், வீடியோக்காரங்கெல்லாம் என்ன பண்ணிடுறாங்க, ஒரு ஆள் அனுப்பி நகைக்கடையில் போய் ஒரு அவங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ் ஒரு ஆள் உட்கார வச்சிடுறாங்க. அங்கே யாராலும் கடைக்கு வராங்களா, ஏங்க இன்றைக்கி நகை எடுக்கிறீங்க, என்ன காரணம், அது என்ன காரணம், இல்லைங்க நாங்கள் நீங்கள் நகையை எடுத்தால் ரொம்ப வளரும், அதை பேட்டி போடுறாங்க. இந்த பேட்டியெல்லாம் போட்டுட்டு அந்த நிகழ்ச்சிக்காக வேண்டி என்ன பண்ணுறாங்க, சரி எல்லாத்தையும் கேட்டுட்டோம், கஸ்டமர்லாம் கேட்டுட்டோம், இப்போ வந்து ஜோதிடர் சம்மந்தப்பட்ட யாரை கேட்கலாம்னு சொன்னா, ஏற்கனவே எஃப்எம்ல நான் பேசியிருக்கனால என்கிட்ட ஃபோன்லேயே கனெக்ட் பண்ணாங்க. நான் சரி வைங்க ஒரு 5 நிமிஷத்தில் கூப்பிட்றேன் அப்படின்ட்டேன். திடீர்னு ஒரு கேள்வி கேட்டால் யாரும் என்னதான் தெரிஞ்சாலும் தடுமாறன்ட்டு எங்க என்ன என்னைக்கு இருந்தாலும் என்னைக்கு மனசுக்குள்ள எல்டி சார், எங்கள் எல்டி சார் தாராளம் சார் இருந்தார், அவர் ஃபோன் அடித்தேன். சார் இந்த மாதிரி இப்படி கேட்குறாங்க என்னன்னு. ஒன்றும் இல்லை நடராஜா, உனக்கு தெரியாதா, 3 கிரகங்கள் இருக்குது. என்ன சார் ஒரு கொஞ்சம் விவரமாக சொன்னால் தானே சரியாக இருக்கும் ஜோதிட ரீதியான்னு. அப்போ அவர் சொன்ன விளக்கத்தை தான் இப்போ நான் யூடியூப்பில் கொஞ்சம் விவரமாக சொல்கிறேன். அதனால் அந்த இதுக்கு மூல காரணம் அவர் சொன்ன ஊக்கம், ரெண்டாவது என்னுடைய ஜோதிட அறிவு, இதை பயன்படுத்தி இந்த யூடியூப் வழியாக உங்களுக்கு மீண்டும் ஒரு வணக்கத்தோடு இதை ஆரம்பிக்கிறேன். ஏற்கனவே வந்து அட்சயங்கிற வார்த்தை நான் வந்து அங்கே எப்போ பேசினதை தான் ஒரு சும்மா 5 நிமிஷம் பேசினேன். இங்கே யூடியூப்ங்கிறதுக்காக நீங்கள் கேட்கறதுக்காக நான் வந்து இதை சொல்கிறேன். அட்சய அப்படிங்கிற வார்த்தை எங்கே கேள்விப்பட்டிருக்கேன், ஹைஸ்கூலில் பாடம் படிக்கும்போது கோவலன் மாதவிக்கு பிறந்த மணிமேகலைக்கு ஒரு அச்சய பாத்திரம் கிடைச்சது. ஏன்னா அந்த காலத்தில் நமக்கு சாப்பாடு கிடைக்காதனால அது அல்ல அல்ல நமக்கு இப்படி ஒரு பாத்திரம் கிடைக்கலையே, நம்மளாம் ஏங்கின சின்ன வயசாக இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு பாத்திரம் கிடைச்சதுனால மனசுல ஊறி போச்சு. அச்சய திதி, அச்சய பாத்திரம் தான் கேள்விப்பட்டிருக்கேன். திருதிங்கிறதுலாம் இப்போ தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். திருதி அப்படின்னா என்ன? ஜோதிட ரீதியாக ஒரு விளக்கம் நமக்கு தேவைப்படுது. திருதி அப்படின்னா 3 திதி. முதல்ல அமாவாசை திதி, அடுத்தது பாட்டிமைன்னு சொல்லுவாங்க, அது பிரதமை, அதுக்கடுத்து துதியை, அதுக்கடுத்து திருதி. திருதினா 3ஆவது நாள், அமாவாசை கழிச்சு 3 நாள் கழிச்சு வரக்கூடியது. அதே மாதிரி பௌர்ணமி கழிச்சு 3 நாள் வரக்கூடியது வளர்பிறைம்பாங்க, பௌர்ணமி கழிச்சு வரக்கூடியது தேய்பிறைம்பாங்க. இந்த அச்சய திருதிக்கு என்ன விளக்கம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஜோதிட ரீதியான ஒரு விளக்கத்தை சொல்லிடுறேன். அமாவாசை சித்திரை மாதம் சூரியன் என்பது மிகுந்த ஒளி மிகுந்த உச்சம் பெறக்கூடிய ஒரு பாயிண்ட். சந்திரன்கிறது ரிஷபத்தில் உச்சம் பெறக்கூடிய ஒரு விஷயம். சூரியனும் சந்திரனும் ஏன் எடுக்கிறேன்னா, அம்மை அப்பன்னு சொல்ற மாதிரியும் இருக்கிற கிரகங்களில் சூரியன் வந்து ஆத்மகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சந்திரன்கிறது ஒரு மனோகாரகன். இந்த இரண்டும் உச்சம் பெறக்கூடிய ஒரு தேதி வந்து அட்சய திருதி தான். அந்த அந்த திதியில தான் நம்ம இதை எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் வருது. அப்படின்னு சொல்லும்பொழுது பார்த்தீங்கன்னா, எப்பவுமே சூரியன் ஒட்டி சுக்கிரனும் இருக்கும், அடுத்து ஒட்டி புதனும் வரும், நமக்கு தெரியும். அப்போ புதன் ஒன்று மீனத்தில் இருக்கும், மீனம் நமக்கு அந்த இப்போ மக்களுக்கு அது தேவையில்லை. 2 கிரகங்கள் உச்சம் பெறும்போது பாக்கி கிரகங்கள் எதெல்லாம் கூட வருதோ அதை வச்சு அத்திருத்தி கொண்டாடுறது. சித்திரை மாதம் அமாவாசைங்கிறப்ப எல்லாருக்கும் தெரியும் சூரியன் சந்திரன் சேர்ந்திருக்கும். இப்போ சித்திரை மாதம் சூரியன் வந்து மேசத்தில் இருக்கும், சந்திரன் அங்கதான் இருக்கும் அமாவாசை அன்னைக்கு. அடுத்த நாள் பிரதமைன்னு சொல்றோம், ஒரு நாள் தள்ளிடுது. அதுக்கடுத்து 2 நாள் தள்ளும்போது ரிஷபத்துக்கு போயிடுது. அங்கே போய் ரோகிணிக்கு பிடித்த நட்சத்திரம் சந்திரனுக்கு, அங்கே ரோகிணிக்குள்ள நுழையுது. இங்கே சந்திரன் உச்சம் பெறுகிறார், சூரியனும் உச்சம் பெறுகிறார். சில மாதங்களில் சுக்கிரனும் உச்சம் பெறுவார். பார்த்தீங்கன்னா வரிசையா சூரியன், சுக்கிரன், சந்திரன், இது ரெண்டு ராஜ கிரகங்கள் சொல்லக்கூடிய ரெண்டு, சூரியனும் சந்திரனும் உச்சம் பெறக்கூடியது. இதுல ஏன் நகையை வாங்கணும் அச்சய திருதியை அப்படின்னு சொல்லி தான் ஏன் நல்ல ஒரு பொருள் சேரும் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் கொண்டு வந்துட்டாங்க. தங்கத்தை ஏன் உள்ள நமக்கு தேவை இப்போ வந்து தங்கத்தை ஏன் உள்ள நுழைச்சாங்க? தங்கத்துக்கு என்ன வேலை? ஏன் கிரகங்கள் நிறைய வருது சுத்துது, அந்த மாதிரி போயிடலாமே, இதுல ஏன் தங்கத்துக்கு மட்டும் என்ன வேலைன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இதுல வந்து சந்திரனுக்கு வீடு கொடுத்த கிரகம் சுக்கிரன்.
தங்கத்துக்கான கிரகம் குரு தானே சார்?
இப்போ நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க, குருதான சார் தங்கத்துக்கு நீ ஏன் சுக்கிரனை சொல்றீங்க அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி நாடி படித்த அனைவருக்கும் தெரியும், கட்டி தங்கம் காரகன் வந்து ஒவ்வொரு கிரகத்து காரகன் வந்து தங்கத்துக்கான காரகன் வந்து குரு தான். ஆனால் சுக்கிரன் ஏன் சார் சொல்கிறேன், எல்லாமே சுக்கிரன் சொல்லித்தான் நான் நகையை வாங்குறோம்னா, அந்த தங்கத்தை தட்டி அழகுபடுத்தி அதை சொல்லும் பொழுது அது வந்து நல்லா ஆபரணமாக மாறும்போது அழகுபடுத்தப்படும் போது நகையாக வருது, அது சுக்கிரன். இப்போ கட்டி தங்கம்ங்கிறது குரு, ஆனால் ஆபரணமாக வரக்கூடிய சுக்கிரன். இப்பொழுது பார்த்தீங்கன்னா சந்திரன் இருக்கக்கூடிய வீட்டினுடைய அதிபதி சுக்கிரன்.
தங்கத்தை ஏன் நுழைக்கிறாங்க? இங்கே தான் நம்ம வியாபாரிகளோட கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி எல்லாருக்கும் தெரியும், பச்சை புடவை வாங்கி சகோதரனுக்கு கொடுக்கறது, அது சகோதரி கொடுக்கறது அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்தாங்க. அப்பவே எல்லாம் மக்கள்லாம் பேசுனாங்க, ஏன்னா பச்சை புடவையெல்லாம் விற்கணுங்கிற மாதிரி முடியும். அது நல்லதே கெட்டதோ ஏதோ அண்ணந்தங்கச்சி சகோதர பாசமாக அது வளர்ந்தது.
எனக்கு தெரிஞ்சவங்க இருந்த நகையை அடகு வச்சு அட்சய திருதியில வந்து நகை வாங்கினாங்க சார்.
இதில் என்ன வளருதுன்னு எனக்கு தெரியல. இந்த வீடியோ போடணுங்கிற ஒரு நோக்கத்துக்கு என்ன பாயிண்ட்னா, இது தங்கம் வாங்கி கொடுக்குறாங்க, முடியாதவங்க என்ன பண்ணியிருக்காங்க? இப்போ நீங்களே சொன்னீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, ஒரு வீட்டில் இருக்க நகையை அடமானம் வச்சு அதை வாங்கி புது நகையை வாங்குற அளவுக்கு மக்களை வந்து ஒரு மூளைச்சலவை செய்யக்கூடிய ஒரு அபாயகரமான ஒரு கட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்கோங்கிறதுக்காக தான் இதை சொல்ல வேண்டியது இருக்கு. வாங்காதீங்கன்னு சொல்லலை, வசதி இருக்கிற வாங்கட்டும். ஆனால் பேப்பர் வசதி இருக்கும் பூரா படிக்கிறானா, இருக்கிற அத்தனை பேர் பார்க்குறான், அவன் பூரா வாங்கணும்னு நினைக்கிறான். வாங்கணும் போது மக்கள் ஏய் இது வாங்கலன்னு நல்லா இருக்காது, நல்லா நல்லா இருக்காது
மகாபாரதத்துல பாஞ்சாலியோட சேலை வளர்ந்து அவளோட மானம் காக்கப்பட்டதும் இந்த அட்சய திருதியினால் தான். அதே போல குசேலர்கிட்ட அவல் வாங்கி அவருக்கு வந்து செல்வத்தை கிருஷ்ணர் வாரி வாரி வழங்குனதும் இந்த அட்சய திருதியினால் தான்.
அப்படின்னு என்ன நமக்கு தெரிஞ்சு. நீங்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க அட்சய திருதி எங்கெங்க கேள்விப்பட்டேன்னு சொல்லும்போது நீங்கள் என்ன வார்த்தை சொன்னீங்க? அட்சய திருதி மகாபாரதத்தில் 3 விஷயங்கள் வருது. 2 ஏற்கனவே கோவலன் மாதவிக்கு பிறந்த மணிமேகலை கொடுத்த பாத்திரம் அல்லது இதே எடுத்துக்கோ. சாப்பாடு போடுவதுங்கிறதான அங்கே மெயினுங்க. முடியாதவங்க நீங்கள் சாப்பாடு போடுங்க, வர்றவங்களுக்கு உங்களால் எவர் இருக்கோ இன்னொருத்தருக்கு சாப்பாடு போடுங்க. இது ஒரு அட்சய திருதி தான் அது. நீங்கள் அல்லது உப்பு, ஏன் அது நிறைய எல்லாம் சொல்லுவாங்க, பாற்கடலில் கடைஞ்சாரு அமுதம் வந்தது, உப்பு வந்து அந்த உப்பை எப்படி தானம் பண்ண முடியும்? சாப்பாடு கொடுக்கும்போது சாப்பாட்டில் உப்பு இல்லா பண்ண குப்பையிலையும் இருக்கா, அதனால உப்பை போட்டு தானம் கொடுக்கலாம், சாப்பாடை கொடுக்கலாம். அன்னதானம் தான் போதும். அன்னதானம்னா பெரிய மண்டபத்தை வச்சு ஊரை கூட்டி பண்ணணுங்கிறது இல்லை. நீ சாப்பிட்ற சாப்பாடு அங்கே இருக்க அடுத்த ஒரு உயிர் கொடுத்தாலே போதுமானது. இது ஒரு முடிந்தது. அப்புறம் நீங்களே சொன்னீங்க குசேலன் கண்ணபரமாத்மான்னு சொல்லி ஒரு விஷயத்த சொன்னீங்க. நம்ம என்ன சொல்கிறோம், ரைட்டு அதுதான். அப்போ எப்படி அதுவும் நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த மாதிரி ரொம்ப காலத்து நண்பரை பார்க்க போகிறோம், பார்க்க போகும்போது சும்மா போக வேண்டாம்னு அவரோட மனைவி அவளை கொஞ்சம் கடந்து கொடுத்தாங்க. இதெல்லாம் போய் அவ்வளோ பெரிய பணக்கார வீட்டில் வாங்குவாங்களான்னு நினச்சோம். ஆனால் அவனுக்கு அது பழைய நட்பினுடைய தன்மையினால் அதை அவன் எடுத்தான். அது மிகுந்த எதிர்பார்க்காத ஒரு செல்வத்தை கொடுத்தான். அது 27 லட்சம். அதெல்லாம் ஒரு புராண கதைகள். அப்போ இதில் இது ஒரு பாயிண்ட், ஒரு விஷயம். அப்புறம் நீங்கள் என்ன சொன்னீங்க, அட்சய திருதிங்கிறது மகாபாரதத்தில் திரௌபதி புடவை உருவக்கூடிய இது வரும்பொழுது கண்ணபிரான் அங்கிருந்து புடவை வளர வச்சாங்கிறது உலகமே தெரிஞ்ச கதை. இதுவும் ஒன்று. அதே பாண்டவர் இது எதுக்கு இந்த நடத்தின ஒரு பாயிண்ட், வனவாசம் போயிடறாங்க. அஞ்ஞான வாசம்னா மறைந்து வாழக்கூடிய வாசம் பாண்டவர்கள். அப்போது அவங்களுக்கு வந்து வேணும்னே சாப்பாடு போடணுங்கிற விதி. துரியோதன ஆட்களை அனுப்புறாங்க, இத்தனை பேர் நாங்கெல்லாம் வரோம்னு சொல்லிவிட்டான், அது சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லி அதை சொல்லிட்டு போனால் தயார் பண்ணிடுவாங்க, சொல்லாமல் போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி புராணத்தில் வரும், சொல்லாமல் போயிடுவாங்க. ஆனால் அந்த நேரத்தில் இவ பார்க்குறா, இவங்களும் பாண்டவர்கள் எல்லாம் சாப்பாடுலாம் போட்டு சட்டி கமுத்தி வச்சாச்சு, சாப்பாட்டுக்கு வரணும்னு சொல்லிட்டாங்க, என்ன செய்யறது? அப்போ யாருக்கு அவளுக்கு கிடைச்சது ஒரே ஆபத்து வந்து கண்ணாயனை எப்படி கொண்டு வந்து உடனே அபய காட்சி சொல்றாரு, என்னாச்சு? இல்லை இல்லை இந்த மாதிரி எல்லாம் வரணும்னு சொல்லிட்டாங்க, எல்லாத்தையும் நாங்களாம் சாப்பிட்டு பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டேன், ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் அப்போ அதனோட கிடைக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, பரவாயில்ல ஒரு சாப்பாடு எடு, கமுத்தி வச்சு சாப்பாடு எடுங்க, ஒரு பருக்கை ஒட்டி இருந்திருக்குது, இது போதுமே அல்ல குறையாது, ஒரு பருக்கையானா 1000 பருக்கையா இருந்தேன்னு அல்லாரும் வந்துச்சு, இந்த இதை வச்சுட்டு ஆடி சாப்பாடு கொடுத்துட்டாரு, இது வந்துருச்சு. இது ஒரு பாண்டவர்கள் கதையில அன்னதா சாப்பாடு. அப்ப என்ன மெயினான வருதுன்னா சாப்பாடு போடுவதுங்கிறது தான் இதுல மெயினா வருது. தங்கத்தை வாங்கி யார் கொடுக்க போறீங்க? தங்கத்தை வீட்டில் வாங்கி வைக்கிறீங்க, யார் கொடுக்க போறீங்க? உங்க வீட்டு பிறந்தவங்களுக்கு கொடுக்க போறீங்க, அல்லது உங்களுக்கு பிறந்த குழந்தைகளுக்கு கொடுக்க போறீங்க, அல்லது நீங்களே வச்சு அழகு பார்க்க போறீங்க. சாப்பாடு என்பது ஒரு மனிதன் போதும்னு சொல்லக்கூடிய ஒரே விஷயம் சாப்பாடு ஒண்ணுதான். அது ஒண்ணு தானம் பண்ணா போதுமானது. உப்பை பண்ண முடியாது, சாப்பாட்டுல போட்டு கொடுக்குறீங்க, இது ஒண்ணு. இப்ப நான் சொன்ன 3 விஷயத்துல பாருங்க, இந்த காலத்துல நம்மளும் அதே செய்யணுமான்னு கேட்டீங்கன்னா, புராண காலத்தில் இந்த மாதிரி கஷ்டத்தை கொடுத்து ஒரு நிவர்த்தி கொடுத்துருக்காங்கிறது பின்னணி தெரிஞ்சுக்கணும். பாஞ்சாலி புடவை வளர்ந்தது பெருசு கிடையாது. அப்ப புடவையே சபையில வச்சு உருவிய மானபங்கப்படுத்தணுங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு அவமானத்தை கொடுத்து அதுக்கு ஒரு தீர்வையும் கொடுக்குறாங்க. அச்சய திருதி இது இந்த நடந்தது திருதியை நாள். அப்போ இன்னும் பாண்டவர்களுக்கும் திருதியை நாள்ல நடந்தது. அதே மாதிரி அங்க குசேலன் போனது, இந்த இதெல்லாம் சொல்லக்கூடிய விஷயம் மாதவி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா திருதியை நாளில் நடந்ததுனால் நம்மளும் என்ன பண்றோம், நம்ம வாழ்க்கையில நடந்திருக்கு எத்தனையோ நல்லது கெட்டது எல்லாம் நடந்திருக்கு. இதை கொண்டு போய் தங்கம் வாங்கணுங்கிற விஷயத்த இன்சிஸ்ட் பண்ணி அதை கொண்டு நீ இது இருக்கிறதெல்லாம் அடமானம் வச்சு கடனை வாங்கி எந்த ஜோதிட நூலில் எதுலேயும் வந்து நீ கடனை வாங்கி கஷ்டப்பட்டு நகையை வாங்குன்னு யாருமே சொல்ல கிடையாது. ஆக நம்மளா தான் இதை உருவாக்கிக்கிறோம். மீடியாக்கள் ஒருத்தருக்கு மக்கள் தாங்குவாங்களா? ஒரு ஒரு முடியாத ஒரு பாமரனால
சூரியன், சுக்கிரன், சந்திரன் இந்த 3 கிரகங்களும் உச்சம் பெறது தான் அட்சய திருதியைன்னு சொல்லலாமா சார்? அட்சயம்ங்கிறது வளர்ச்சி, திருதியை அப்படிங்கிறது 3வது திதி. அதாவது சித்திரை மாசத்துல அமாவாசைக்கு பிறகு வரும் 3வது திதி அட்சய திருதி.
ஏற்கனவே கேட்டீங்க, கரெக்டு தான். ஏற்கனவே சித்திரை மாதம் அத்திரி திருதி வருது. சித்திரை மாதம் என்ன மாதம்? மே மாதம், ஏப்ரல். ஏப்ரல் மேல என்ன ஆகும்? பள்ளிக்கூடம் விடுவாங்க, ஸ்கூல் கல்லூரி இந்த மாதிரி சேருவாங்க. அதுகளுக்கு வந்து பணம் கட்ட முடியாமல் தடுமாறுவாங்க. அந்த நேரத்தில் கொண்டு இப்படி வியாபாரிகள் வந்து பொதுமக்களை போட்டு பண்ணலாம்னு நினச்சி பாருங்க. அப்போ இதுவும் ஒரு காரணம். நகையைத்தான் வாங்கணுங்கிற கட்டாயம் கிடையாது. நகைக்கடைக்காரருக்கு நான் ஒன்றும் எதிரியும் கிடையாது. பணம் இருக்கிறவன் வாங்க, இல்லாதவன் வீட்டுக்கெல்லாம் தினத்தந்தி போகுது, தினமலர் போகுது, எல்லா பத்திரிகையும் போகுது, அல்லது வீட்டுக்கு வீடு பேச்சு வழக்கெல்லாம் இல்லாமல் போகுது, இது சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
அப்போ இந்த பேச்சுகளும் வந்து நமக்கு ஒரு சரியான ஒரு தீர்வு வருமானு கேட்டால் மக்களை கொண்டு படுகொலியில் தள்ளுவதற்கான ஒரு வாய்ப்பாக தான் இருக்குது. ஏற்கனவே திருவிழாலாம் செலவு, பொங்கல்னா செலவு, தீபாவளினா செலவு, இத்தனை செலவுலையும் இது ஒரு செலவு தேவையாங்கிறது பொதுமக்களை சிந்திக்கணுங்கிறத இந்த வீடியோ போட்டிருக்கேன் நான். அதனால் மக்கள் கொஞ்சம் சிந்திக்கணுங்கிறத.
அட்சய திருதியை பற்றி ஊடகங்கள், பத்திரிகைகளில் வந்து தங்கம் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து பல வருஷமாக சொல்லிட்டு இருக்காங்க. தங்கம் வாங்கணுங்கிறது கட்டாயமா சார்?
சரி, இப்போ என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பொருளை வாங்கித்தான் ஆகணுங்கிற மாதிரி வந்துருச்சு. சரி பரவாயில்ல, நகை வாங்கினா வீட்டுக்கு தேவையான ஒன்று தான் வாங்கலாம். சின்ன பையனை கேட்டால் நகை கேட்பானா வீட்டில் இருக்குவேன், எனக்கு சைக்கிள் வாங்கி கொடு, பொம்மை வாங்கி கொடுவேன், பொம்மை வாங்கி கொடுத்த வீடு நிறைய பொம்மை சேர்த்தலாமா? இது ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது, இன்னைக்கு காலம் எங்கே போய் நிற்கிதுன்னா, இன்றைக்கி சாராய பாட்டில் வாங்கி வச்சோம்னா நாளைக்கு மொத்தத்துக்கு வச்சுக்கலாம், ரொம்ப நாள் வருஷம் பூரா குடிக்கலாம்னு ஒருத்தன் சொன்னான்னா இது நடக்குமா இல்லையா? அப்போ காரண காரணங்கள் புரியாமல் ஒரு பொருளை இந்த நாளில் வாங்கணும்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு சோதனையை கொடுத்து வெற்றி கண்ட நாள் அச்சய திருதின்னு நீங்கள் நினைங்க. எல்லாத்துக்கும் இப்போ முடியல, ரொம்ப டவுனாக போச்சு, வறுமையில் வருங்காட்டி நண்பன்ட்டு போய் கடன் கேட்கறதா நினைக்கிறதுக்கு பதிலாக சும்மா போகக்கூடாதுன்னு ஒரு பொடி அவல் எடுத்து போனார். எப்போ ஒரு ஜோதிடம்னு சொன்னாலே ஒரு மூட நம்பிக்கை. அத்தி வர்றதை பற்றி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன். ஏன்னா கோயிலில் வந்து மக்கள் ஒரே விஷயத்தை ஏறி விழுந்துடுறாங்க. சாமி கும்பிடணுங்கிறது ரைட்டு, ஒரு மனம் ரிலாக்ஸாக ஒரு காரியத்துக்கு போயினா வெற்றி அடையணும்னு வேண்டிக்கிட்டாலும் சரி அடைஞ்சாலும் சரி, மக்களுக்கு வந்து முந்தைய காலத்தில் ரொம்ப ரிலாக்ஸாக டைம் இருந்தது. கோயில் என்பது முந்தி கருவூலமே அங்கே தான் இருந்தது. அப்போ கோயில் இருக்கிற ஸ்தலம் புனிதமான இருந்தது. இன்னைக்கு கருவூலம் தனியாக போயிடுச்சு, வெறும் கோயில் தான் அங்கே நிற்கிது. அப்போ கோயிலுங்கிற இடம் எப்படி ஆயிருக்குங்கிறதெல்லாம் காலப்போக்கில் எப்படின்னு பார்ப்பீங்க. இதெல்லாம் நம்ம வந்து கோயிலை பற்றி சொல்ல வரல. மக்கள் ஒரு விஷயத்துல ஏறி விழுந்து போவது சரியில்லைங்கிறத என்னுடைய பாயிண்ட். அத்திவரதர் கோயிலை பற்றி சொன்னேன். வருஷம் பூரா விழுந்து விழுந்து அந்த கோயிலுக்கு போனாங்க 3 வருஷத்துக்கு முன்னாடி. அந்த கோயிலில் போய் எல்லாம் 4 நாள் கழிச்சு ஊரில் கேட்டால் 4 நாள் அங்கேயே தங்கி இருந்து பாத்ரூம் போக முடியல, வைக்க முடியல, அவ்வளோ கஷ்டப்பட்டு போய் பார்த்து போய் நிற்க முடியாத உடனே திருப்பி வெளியே தள்ளி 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 விட்டான்னாங்க. ஆனால் அதே நேரத்தில் போலீஸ் தேடக்கூடிய ஒரு குற்றவாளிக்கு அந்த அர்ச்சகரே வெளியே வந்து செல்ஃபி எடுக்கிறார். ஒரு சினிமா நடிகை போய் நிற்கிறார், செல்ஃபி எடுக்கிறார். அப்போ கோயிலுடைய நீங்கள் விழுந்து போகிறதுல யார் மதிக்கிறாங்கள, எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறீங்க அப்படிங்கிறத என்னுடைய இது. அதே மாதிரி அச்சய திருதி, ஏதாவது உடம்பு வலிக்கு போய் கஷ்டப்பட்டீங்க, கோயிலுக்கு போனீங்க, ரிலாக்ஸாக போயிட்டு வந்துட்டீங்கன்னு சொல்லலாம். நகைங்கிறது இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் அவ்வளோ ஈஸியான ஒரு வேலை இல்லை. இதை போய் வாங்கித்தான் ஆகணுங்கிற எண்ணம் மக்கள் வந்து இந்த மீடியாக்கள் வந்து உந்தி கொடுத்துருச்சு. எப்படியாவது வாங்கலைன்னா நீ வாங்கலையா, பொம்பளைங்க 4 பேர் சேர்ந்தா நீ வாங்கலையா, எப்போ நீ வாங்கலையா, இல்லைப்பா நான் இந்த மோதிரத்தை கழட்டி கையில் கொடுத்துட்டு நாளைக்கு பெருசாக வரும். எதையோ ரெண்டு இந்த பேச்சுகள் வந்து நல்லது இல்லைங்கிறதுக்காக தான் சொல்ல வரேன். அச்சய திருதிக்கு என்ன செய்யணும்னு நினச்சிங்கன்னா முடிந்த அளவு சாப்பாடு அடுத்துக்குள்ள கொடுங்க. ஒன்று குசேலனா இருங்க, இல்லை கிருஷ்ண பரமாத்மா இருந்து கொடுங்க. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புயிலும் கற்கை பிச்சை எடுத்தால் படின்னு இருக்காங்க. அதே ஔவையார் வந்து பாத்திரம் இருந்து பிச்சை போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால வந்து படிப்பதற்கு வந்து படிப்பு எப்படி அச்சய திருதியின் நாளில் சில சம்பவங்கள் நடந்திருக்குது.
அது போராடி கிடைத்த வெற்றி, வறுமையின் மீறி கிடைத்த வெற்றி. அல்லது திரௌபதி மானம் காக்கும் கடைசி கட்டத்தில் ஆபத் பரமாத்மா வந்து சிலை பிரச்சனைங்கிறது கொடுத்தது. அந்த கட்டத்துக்கு போய் மீண்ட நாள் ஒரு நல்ல நாள். அந்த நாளில் வந்து அவங்களுக்கு இப்படியெல்லாம் ஏற்பட்டிருக்கு, நம்ம வாழ்க்கையில் இப்படி ஏற்பட்டிருக்கு. அந்த நாளை ரிப்பீட்டடாக நினைக்கிற மாதிரி இல்லை. அவங்களுக்கு நடந்து நான் இன்னைக்கு போகிறேன். தங்கம் வாங்குறது எங்கே வந்தது அப்படிங்கிறது இதுதான் மெயினான கேள்வி. சுக்கிரன் என்பது ஏற்கனவே நீங்கள் சொல்லியிருக்கீங்க. குருங்கிறது கட்டி தங்கம், அதை அழகுபடுத்தி தட்டி ஆபரணமாக செய்யும்போது சுக்கிரனாக மாறுகிறது. இன்னொரு விஷயம், இப்போ வரக்கூடிய சுக்கிரன் இதில் சம்மந்தப்படுத்திக்கிட்டே தான் இருக்கும். குரு வீட்டில் இருக்கக்கூடிய 3 வருஷத்துக்கு முன்னாடி தான் குரு வந்து இன்னைக்கு இப்பொழுது குரு வந்து ரிஷபத்தில் இருக்குது. அப்போ சந்திரனுக்கு வீடு கொடுத்த சுக்கிரனும் சில இடங்களில் உச்சம் பெற்றிருப்பார். அப்போ சுக்கிரன், சந்திரன், குரு. இப்போ நாங்கள் என்ன பண்ணுறது ஜோதிடர்கள் இதில் குரு அங்கேயே சேர்ந்திருக்கு, விலை ஏறும். இதை வச்சுக்கிட்டு எங்களுக்கு சில ஒரு ஆள் பிஹெச்டி பண்ணார் எங்களோட சேர்ந்தவர், தங்கம் விலை எப்பொழுதெல்லாம் ஏறும், இந்த கிரகங்கள் இப்படி இப்படி இருந்தான். அது அவர் சொன்ன அன்னைக்கு பார்த்தீங்கன்னா குரு வீட்டில். அதுக்கு 6 வருஷத்துக்கு முன்னாடி அதே குரு வந்து தனுசுல ஆட்சி பெற்று இருந்துச்சு. அப்போ இந்த அட்சய திருதி வருஷம் வருஷம் வரும். கூடுமான வரைக்கும் இந்த ஒரே நாள் தான் வரும். அமாவாசைக்கு அடுத்த 3வது நாள் ஒரு நாள். இப்போ இன்னைக்கு இனி பாருங்க, இந்த வருஷம் எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா வர வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அட்சய திருதி. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் ஆரம்பித்து அந்த ராத்திரி முழுக்க இருக்குது. அட்சய திருதின்னு சொல்லக்கூடிய இடத்துல சூரியன் நான் சொன்ன மாதிரி உச்சம் பெறுகிறார், சந்திரன் அந்த உச்சம் பெறுகிறார். சந்திரனுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் மேசத்தில் தன்னுடைய சுயசாரத்தில் உச்சம் பெற்ற சூரியனோடவே இருக்கிறார். அப்ப ஏதோ ஒரு வழியில இருக்கு. இதை கிரகங்கள்லாம் இதனோட ரொட்டீன் பாதை இது போயிட்டே இருக்கிறது. நம்ம அது ஒரு ஆளை பிடிச்சிக்கிட்டு அன்னைக்கு பிடிச்சி நீங்க நகையை வாங்க, நட்டை வாங்கு, அதை வாங்குங்கிறது சொல்ல வேண்டாம்ங்கிறதுக்காக தான். ஏன்னா இது வரைக்கும் எந்த ஜோதிடன் வந்து நகை வாங்குங்க, கடனை வாங்கி வாங்குங்கன்னு நானும் இப்போ யூடியூப்ல நிறைய பார்க்குறேன், யாரும் அப்படி சொல்லவே கிடையாது. ஆனால் மக்கள் தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அதனால அதுக்கான ஒரு ரொம்ப சிரத்தை எடுத்து பண்ண வேண்டாங்கிறத நம்மளுடைய இந்த வீடியோ யூடியூப்னுடைய நோக்கமே.
அப்படியா சார்?
ஏற்கனவே வந்து நகை வியாபாரிகள் வந்து ஒரு சங்கம் போட்டு மீட்டிங்கில் போன வருஷம் 10% விற்பனை கூடியிருக்கு, இந்த வருஷம் 15 கோடி இருக்கு அப்படின்னு அவங்க அந்த இதை கூடுவதற்கு பலியாவது நம்ம தான். எங்கேயாவது நம்ம ஒரு விவசாய வேலைக்கு போகலாம் அப்படி இன்னைக்கு இந்த நாளில் வேலைக்கு போகலாம், அது நல்லா கொடுத்தாங்க. அறுவடை நாள் கொடுத்து சந்தோஷமா இருக்க வச்ச பொங்கல் வந்த மாதிரி வேலை செய்யக்கூடிய நாள் திருப்பி திருப்பி உழைக்கணுங்கிறதுக்கான வராமல் செலவு பண்ணுவதற்காக மக்களை சுரண்டி எடுக்கக்கூடிய ஊடகங்களுக்கு தான் இதில் பெரும்பங்கு இருக்குன்னு சொல்லி இதை மக்களுடைய விழிப்புணர்வாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம முக்கியமாக போட வேண்டியதுக்கு ஒரு அவசியம் ஏற்பட்டது.
எல்லாராலையும் தங்கம் வாங்க முடியாத இந்த காலகட்டத்தில் சில எளிய வழிமுறைகளை சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார். வணக்கம்.